ஆசை தம்பிதானே உன் அம்மாவுக்கு நானே.
ஏய், ஏண்டி இப்படி நடு ரோட்ல குடிச்சிட்டு தகராறு பண்ணிட்டு இருக்க? அவமானமா இருக்குடி, என்னடி பண்றது? வாடி வாடி வாடி, வீட்டுக்கு போலாம். ஏய், இந்த கோட்டு வாங்கி குடுறா, அப்பதான் நான் வீட்டுக்கு வருவேன். டேய் டேய், இன்னொரு கோட்டு வாங்கி குடுறா. டேய், உன் கோட்டு கேக்குதாடி, கோட்டு ஈக்க வாடி, அவமானப்படுத்தாடி, அது எல்லாரும் பாக்குறாங்க பாருடி. வாடி வாடி. ஏ ஏ, என்னம்மா என்னம்மா வண்டியில வந்து விழுற? ஏ ஏ, அடி பாவி, ஏண்டி அவன் வண்டியில போடுற? ஏ, இந்த ஒரு கோட்டு வாங்கிக்கிடா, நான் அப்பதான் நான் வருவேன். நான் பாழா போன அந்த நாட்டுல தெருவுக்கு தெருவு கடை வச்சு விட்டு குடும்பமெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்காங்களே, யாரும் கேட்கு இல்லையா? இந்த நாடு எப்படி உருப்பட போகுது தெரியலையே. இது சாமிகளே, யாராவது கேளுங்களே, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா? இப்படி அவமானப்படுத்துறாளே. ஏய், கோட்டு வாங்கிக்குடா, ஏய் கோட்டு வாங்கிக்குடா. குடி குடியே கெடுக்கும்னு சொல்லுறான், படி படியா குறைப்பமுன்னு சொல்லுறான். தடி எடுத்தவனெல்லாம் இங்க தண்டனைக்காரன்தான். குடி குடிய கெடுக்கும்னு சொல்லுறான், படி படியா குறைப்பமுன்னு சொல்லுறான். இருபத்தி நாலு மணி நேரமும் அடிக்கிற தண்ணி கிடைக்குது, பத்து நாளைக்கு ஒரு முறைதானே குடிக்கிற தண்ணி கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் அடிக்கிற தண்ணி கிடைக்குது, பத்து நாளைக்கு ஒரு முறைதானே குடிக்கிற தண்ணி கிடைக்குது. நம்ம குடிக்கிற தண்ணி கிடைக்கிறது, நம்ம குடிக்கிற தண்ணி கிடைக்குது. குடி குடிய கெடுக்கும் சொல்லுறான், படி படியா குறைப்போம்னு சொல்லுறான். வேலை வெட்டி இல்லைன்னாலும் சரக்கு கடையிலே நிக்கிறான், பொண்டாட்டி தாலிய களவாடி அடகு கடையிலே வைக்கிறான். வேலை வெட்டி இல்லைன்னாலும் சரக்கு கடையிலே நிக்கிறான், பொண்டாட்டி தாலிய களவாடி அடகு கடையிலே வைக்கிறான். அவன் அடகு கடையிலே வைக்கிறான். குடி குடிய கெடுக்கும்னு சொல்லுறான், படி படியா குறைப்போம்னு சொல்லுறான்.
குட்டியாடு தப்பி வந்தால் புல்லரைக்கு சொந்தம், கட்டுக்கட்ட மனிதருக்கு கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம். குட்டியாடு தப்பி வந்தால் புல்லரைக்கு சொந்தம், கட்டுக்கட்ட மனிதருக்கு கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம். இது பட்டுக்கோட்டையின் சந்தம், குடி குடிய கெடுக்கும்னு சொல்லுறான், இப்படியா குறைப்போம்னு சொல்லுறான். தடி எடுத்தவனெல்லாம் இங்க தண்டல்காரன்தான், குடி குடிய கெடுக்கும்னு சொல்லுறான், படிப்படியா குறைப்போம்னு சொல்லுறான். அட தினக்கூலி வேலைக்கு போய் இப்படி ஆம்பளை பொம்பளை சேர்ந்து குடிச்சா எப்படியா நாள் உருப்படும்? ஆ? அட மக்களே, நீங்களே தெரிஞ்சுங்க எது நல்லது எது கெட்டதுன்னு. எல்லாம் உங்க முடிவுக்கே விட்டுருவோம்.